அனைவருக்கும் வணக்கம். இயற்கை வேளாண்மை மாநாடுக்காக நம்ம பிரதமர் மோடி இன்றைக்கு கோவை வருகை தருகிறார். இவர் கோவை வருகை தந்து என்னென்ன நிகழ்ச்சிகளில் பங்கேற்க போறாரு, கோவையில் இவரை யாரெல்லாம் வரவேற்க போறாங்க, எந்த இடத்துல நிகழ்ச்சி நடைபெற போகுது, இந்த நிகழ்ச்சி மூலமா யாருக்கு என்ன பயன் கிடைக்க போகிறது, முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இந்த நிகழ்ச்சிக்கு மோடி அவர்கள் வருவதற்கு முன்பாகவே அவருக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்கிறார். அதே போல மோடி அவர்கள் விமான நிலையத்தில் வந்து இறங்கியவுடன் அவருக்கு கருப்பு பலூன் காட்டுவது, கருப்பு கொடி காட்டுவது, கருப்பு நிற சட்டை அணிவது போன்ற எதிர்ப்பு நடவடிக்கைகளில் ஈடுபட திமுகவினர் முயன்றதாக தகவல் வெளியாச்சு. அந்த தகவலின் பேரில் வானதி ஸ்ரீனிவாசன் அவர்கள் ஒரு பேட்டி கொடுத்திருந்தாங்க. அது குறித்தும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த வீடியோல பிரதமர் மோடியின் கோவை பயணத்தை குறித்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். நான் உங்கள் வீட்டு பிள்ளை ரிப்போர்ட்டர் பிரேம்குமார். இன்றைக்கு புதன்கிழமை 19ஆம் தேதி இயற்கை வேளாண்மை மாநாட்டிற்காக பிரதமர் மோடி அவர்கள் ஆந்திர மாநிலம் புட்டாபாத் ஏர்போர்ட்ல இருந்து தமிழ்நாடு கோவை விமான நிலையத்துல வந்து இறங்குறாங்க. அங்கிருந்து சரியாக 1:30 மணி அளவில் மாநாடு நடைபெறும் இடமான கொடிசியா வளாகத்திற்கு செல்றாங்க, அவிநாசி சாலை வழியாக. இந்த சாலை வழியாக செல்லும் பொழுது பிரதமருக்கு வரவேற்பு அளிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதே போல விமான நிலையத்தில் அவர் வந்து இறங்கியவுடன் RN Ravi அவர்கள், கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள், H ராஜா அவர்கள், நயினார் நாகேந்திரன் அவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் கோவை ஏர்போர்ட்ல பிரதமர் மோடியை வரவேற்பதற்காக காத்து கொண்டிருக்கின்றனர் என்ற தகவலும் வெளியாயிருக்கு. அங்கிருந்து அவர் அப்படியே கொடிசியா வளாகத்திற்கு செல்கிறார். அங்கு சென்று இயற்கை வேளாண்மை பாதுகாப்பு குறித்து பேசுகிறார். கிட்டத்தட்ட 18,000 கோடி ரூபாய் நிதியை விவசாயிகளுக்காக கொடுத்து இந்த ஒரு உரையை தொடங்குகிறார். 18,000 கோடி ரூபாய் நிதியை அப்படி பார்க்கும் பொழுது இதில் தமிழ்நாட்டில் 21,80,000 விவசாயிகள் இதில் பயனடைய போறாங்க. அதே போல கோவை மாவட்டத்தில் உள்ள 44,000 விவசாயிகளும் இந்த திட்டத்தின் மூலமாக பயன்பெற போறாங்க. அதே போல தென்னிந்திய விவசாயிகள் சங்கம் சார்பாக பிரதமர் மோடிக்கு வரவேற்பு அளிக்கப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழ்நாட்டில் மட்டுமில்லாமல் இந்த மாநாடு கோவையில் நடத்தப்பட்டாலும் தமிழ்நாட்டில் உள்ளவங்க மட்டுமல்லாமல் தமிழ்நாடு, கர்நாடகா, கேரளா, ஆந்திரா அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு மாநிலங்களில் இருக்கக்கூடிய இயற்கை விவசாயிகள் இந்த மாநாட்டில் பங்கேற்பதற்காக வாராங்க அப்படின்ட்டும் தகவல் தெரிவிக்கப்படுது. ஒரு மாநாடு முழுக்க முழுக்க விவசாயிகளுக்கான மாநாடாக இருக்க போகிறது. விவசாயம் குறித்து பிரதமர் மோடி அதிகம் பேசுவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதனையடுத்து இவரது வருகையை ஒட்டி நேற்றைய தினம் கோவை மாநகரில் அந்த அவிநாசி சாலையில் போலீசார் ரோந்து பணியில் ஈடுபட்டனர். அதே போல வாகனங்களை சோதனையும் பண்ணாங்க. 24 மணி நேர பாதுகாப்பு தற்போது மாநகரத்திற்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது பிரதமருடைய வருகை காரணமாக. அதே போல பிரதமர் வருகையொட்டி கோவை விமான நிலையத்தில் பல நாட்களாக, அதாவது ஒரு மாதம் 2 மாதத்திற்கு மேல் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த கார்கள், ஓனர் யாருன்னே தெரியாமல் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த கார்கள் எல்லாமே அந்த இடத்திலிருந்து போக்குவரத்து காவல்துறையினரால் எடுத்து செல்லப்பட்டது நாம் பார்த்தோம். பிரதமர் வருகையை ஒட்டி அந்த மாநாடு நடைபெறும் இடமான கொடிசியா வளாகத்தில் சுற்றி 5 அடுக்கு பாதுகாப்பு போடப்பட்டிருக்கிறது. இந்த 5 அடுக்கு பாதுகாப்பை சுற்றி 24 மணி நேரமும் காவல்துறையினர் பணியமர்த்தப்படுவார்கள் என்ற தகவல் கோவை மாநகராட்சி சார்பில் கிடைத்திருக்கிறது. அதே போல சட்ட ஒழுங்கு டிஜிபி அவர்கள் இந்த இடத்திற்கு நேரடியாக சென்று கோவை மாநகர காவல் ஆணையரை சந்தித்து பாதுகாப்பு குறித்து பேசியிருக்கிறார் என்ற தகவலும் கிடைத்திருக்கிறது. அதே போல முக்கியமான பகுதிகளாக ட்ரோன்கள் பறப்பதற்கு தடை விதிக்கப்பட்டிருக்கு. பிரதமர் வருகையை ஒட்டி கருப்பு கொடி காட்ட போறோம், கருப்பு பலூன்களை பறக்க விட போறோம் அப்படின்ட்டு திமுகவினர் சொல்லிக் கொண்டிருந்தாங்க. அதை வானதி சீனிவாசன் அவர்கள் எதிர்த்து பேசியிருக்கிறார். ஒரு நாட்டினுடைய பிரதமர் வருகை தர இருக்கிறார். அவர் வருகை தரும் பொழுது எந்த தவிட்டுக்கு நீங்க கருப்பு பலூன்களையும் கொடிகளையும் நாங்கள் காட்டுவோம் என்று கூறுகிறீர்கள், இது எந்த விதத்தில் சரியாக இருக்கும்? அப்போது நீங்கள் இவ்வாறு செய்தீர்கள் என்றால் திமுகவில் இருந்து யார் எங்கு பிரச்சாரத்திற்கு சென்றாலும் பாஜக அந்த இடத்தில் கருப்பு கொடி காட்டும், கருப்பு பலூன்களை பறக்கவிடும். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பிரச்சாரம் மேற்கொள்ளும் அனைத்து இடத்திலும் கருப்பு பலூன்கள் பறக்கும். இப்படி நடந்தால் உங்களுக்கு எப்படி இருக்கும்? இதே போல்தான் ஒரு நாட்டினுடைய பிரதமர் வரும் பொழுது வரவேற்கலனாலும் பரவாயில்ல, மூடிக்கிட்டுருங்க அப்படிங்கிறத வானதி சீனிவாசன் அவர்கள் அவங்க ஸ்டைல்ல சொல்லியிருந்தாங்க. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அமித்ஷாவிற்கும் மோடிக்கும் எழுதியிருக்கக்கூடிய கடிதத்தில் என்ன இருந்தது என்று பார்க்கலாம். தமிழ்நாட்டில் இந்த நெல் கொள்முதல் தொடர்பான பிரச்சனைகள் அதிகம் எழுந்து வருவதை பார்க்க முடிகிறது. தமிழ்நாடு முழுக்கவே விவசாயிகளால நிறைக்கப்பட்டிருக்கு. விவசாயம் அப்படிங்கிறத தமிழ்நாடு தூக்கி நிப்பாட்டணும் அப்படின்ட்டு ஆசைப்படுது. அப்படிங்கிற பட்சத்துல விவசாயிகள் கொண்டு வர்ற நெல்லை சரியான முறையில் கொள்முதல் செய்யலை அப்படின்ட்டு அரசு மேல பல எதிர்ப்புகள் கடந்த காலங்களாக இருந்ததை நீங்க பார்க்க முடிஞ்சது. தஞ்சாவூரில் கூட விவசாயிகள்கிட்ட பெறப்பட்ட விவசாயிகள் அறுவடை செய்து வைத்திருந்த நெல்லை கொள்முதல் செய்ய தாமதமானதால் பல நெல் மூட்டைகள் வீணாகின அப்படின்ட்டு தகவலும் நம்மளுக்கு கிடைத்தது. அதுபடி பார்க்கும்போது இந்த கடிதத்தில் குறிப்பிட்டிருக்கக்கூடிய டீட்டெயில்ஸ் எல்லாம் ரொம்ப தவறாக இருக்கிற மாதிரி இருக்கு. இப்படி இவ்வளவு தூரம் கொள்முதல் பண்ணியிருந்தா எதிர்காண்டி விவசாயிகள் இவ்வளவு தூரம் வேதனைப்பட போறார்கள், அவருடைய நெல் கொள்முதல் செய்யப்படாமல் இருந்தது எப்படி என்று தெரியவில்லை. கடந்த ஆண்டு, அதாவது 2024 2025 காலகட்டத்தில் கிட்டத்தட்ட 4,00,081 டன் நெல் விவசாயிகள்கிட்ட இருந்து கொள்முதல் செய்யப்பட்டுச்சு. ஆனால் இந்த வருடம் அது அப்படியே பல மடங்கு உயர்ந்து 14 லட்சம் டன் விவசாயிகள்கிட்ட இருந்து அறுவடை செய்த நெல்லை கொள்முதல் பண்ணி எங்கள் திமுக அரசு சாதனை செய்துள்ளது. இந்த சாதனையை மற்றொரு படி மேலே கொண்டு செல்லும் விதமாக நெல் ஈரப்பத அளவு, கொள்முதலுக்கான ஈரப்பத அளவு 17% 22% மத்திய அரசு உயர்த்த வேண்டும். அப்பனா இன்னும் கொஞ்சம் நெல்லை நாங்க விவசாயிகள்கிட்ட இருந்து கொள்முதல் பண்ண உதவியாக இருக்கும், விவசாயிகள் பாதிப்படையாமல் இருப்பார்கள் என்று அந்த கடிதத்தில் குறிப்பிடப்பட்டிருந்துச்சு. ஒன்று தெரியாம கேட்கின்றேன், 14 லட்சம் டன் கொள்முதல் செய்யப்பட்டதுங்கிற பட்சத்தில் டெல்டா மாவட்டங்களில் கடந்த ஒரு மாதங்களாக விவசாயிகள் தங்களுடைய நெல்லை விற்பனை நிலையங்களுக்கு கொண்டு செல்ல முடியாமலும், நேரடி கொள்முதல் நிலையங்களிலிருந்து யாரும் நெல்லை கொள்முதல் செய்ய வராமலும் தஞ்சாவூரில் எவ்வளவு நெற்கள் வீணா போனதை நம்மால் பார்க்க முடிஞ்சது, அது முளைத்து விட்டதை பார்க்க முடிஞ்சது. அது குறித்து துணை முதல்வரிடம் கேட்டப்பம் கூட, என்னங்க நெல் லேசாக தானே முளைச்சிருந்துச்சு, அதிமுக ஆட்சி காலத்துல ரொம்ப பெருசா முளைச்சிருந்துச்சு, அதெல்லாம் கண்டுக்கிட மாட்டீங்க, எங்க ஆட்சி காலத்துல சிறிதளவு நெல் முளைத்தால் கூட வந்துட்டு நொய் நொய்ங்கிறீங்க அப்படின்ட்டு சொல்லியிருந்தார். நெல் சின்னதா முளைச்சாலும் பெருசா முளைச்சாலும் குப்பைக்கு தான் போகணும், அது உங்களுக்கே தெரியும். தெரிஞ்சும் இந்த பதில் எதிர்பார்க்காம இருந்தது. அதே போல கடந்த சில தினங்களாகவே விவசாயிகளுடைய குமுறல்கள் தங்களை டெல்டாக்காரர்கள் டெல்டாக்காரர்கள் என்று சொல்லிக் கொண்டிருக்கும் முதலமைச்சர் அவர்களுடைய காதில் விழவில்லை என்று நினைக்கின்றேன். 14 லட்சம் டன் நாங்கள் கொள்முதல் செய்துள்ளோம், இதற்கு மேல் நாங்கள் என்ன பண்ண முடியுங்கிற டோன்ல தான் இந்த ஒரு கடிதத்தை நாம பார்க்க வேண்டும். டெல்டா மாவட்டங்களில் விவசாயிகள் அதிகம் பாதிக்கப்பட்டனர், அதை நாம் அனைவருமே பார்த்த விஷயம்தான். இதுல 1932 கொள்முதல் நிலையங்கள் அமைச்சு நாங்க நெல்லை கொள்முதல் பண்ணோம்னு சொல்றது எந்த விதத்தில் சரியாக இருக்கும் தெரியல. அப்படி கொள்முதல் பண்ணாங்கிற பட்சத்துல உடனடியாக அந்த கொள்முதல் பண்ண நெல்லை அரவைக்கு எடுத்து சென்றார்கள் என்றால் அதிலும் சந்தேகம், அதிலும் ஒரு தவறு நடந்திருக்கிறது. தமிழ்நாடு வாணிப கழகம் சார்பாக தவறு நடந்திருக்கிறது, அதிலும் ஒரு ஊழலை நாம் பார்த்தோம். அதே போல விவசாயிகள் தாங்கள் கொண்டு வர்ற நெல்லை அந்த நிலையங்களுக்கு கொண்டு செல்வதற்கு 40 ரூபாய் ஒரு மூட்டைக்கு கமிஷன் கேட்கின்றனர் என்ற ஒரு குற்றச்சாட்டும் வைத்தார்கள். இது குறித்தும் எந்த ஒரு தகவலும் இதில் கொடுக்கப்படவில்லை. அப்படிங்கும்போது அருமை பெருமைகளை மட்டும் பேசுறவங்க உண்மைகளையும் கொஞ்சம் சேர்த்து பேசினா நல்லா இருக்கும். இந்த நெல் கொள்முதல் தொடர்பாக, பயிர் கொள்முதல் தொடர்பாக 5000 கோடி ரூபாய் நிதி தமிழ்நாடு சார்பில் ஒதுக்கப்பட்டுச்சு. அதில் 92% காலியாகிவிட்டது, மிச்சம் 8% இருக்கு. அதை நாங்க போக போக காலியாக்கிறோம் அப்படின்ட்டு முதலமைச்சர் சார்பில் அறிக்கை வெளியிடப்பட்டுச்சு. அந்த 5000 கோடி ரூபாய் எங்கெங்க போச்சு? அப்படி 5000 கோடி ரூபாய் நீங்க சொன்ன மாதிரி பண்ணிடுறீங்க. சொன்ன மாதிரி இந்த 14 லட்சம் டன்னை நீங்க விவசாயிகள்ட்ட இருந்து கொள்முதல் பண்ணீங்கன்னா பல லட்சம் டன் எதற்காக வேஸ்ட் ஆச்சு? விவசாயிகள் எதற்கு கோரிக்கையாக உங்கள் அலுவலகத்திற்கு முன் வந்து கண்ணீர் வெடித்துக் கொண்டு இருக்கிறார்கள். அப்புறம் ஏன் அந்த 40 ரூபாய் வாங்குனீங்க? இந்த நெல் கொள்முதல் தொடர்பாக பல விஷயங்கள் இன்னும் வெளிவராமல் இருக்கிறது. அந்த உண்மைகளை கூடிய சீக்கிரம் வெளியிடும் பணியில் தான் விவசாயிகள் ஈடுபடுவார்கள் என்று நாம் நினைக்கின்றோம். அதே போல இந்த இடத்தில் மறுபடியும் நான் சொல்லிக்கொள்ள விரும்புவது, தஞ்சாவூர் விவசாயிகளுக்கு இன்று வரை இழப்பீடானது சரியான முறையில் வழங்கப்படவில்லை என்ற தகவல் மனதிற்கு வேதனை அளிக்கிறது. கூடிய சீக்கிரம் அவர்களுக்கான சரியான இழப்பீடை அரசு வழங்க வேண்டும். இழப்பீடு நடந்தாதானங்க இழப்பீடு வழங்க முடியும் அப்படின்ட்டு கேட்கறது புரியுது. நடக்கலன்ட்டு சொல்லி இன்னமும் ஏமாற்றி கொண்டிருக்காமல் உங்கள் சாதனையை இழப்பீடு வழங்குவதிலும் காட்ட வேண்டும் என்று சொல்லி இந்த வீடியோ நான் முடித்துக் கொள்கிறேன். தமிழ்நாட்டிலும் இந்தியாவில் நடக்கிற நிறைய விஷயங்கள் பற்றி உங்களுக்கு தெரியல வருத்தப்பட்டிருக்கீங்களா? Don't worry guys, Premkumar is here. Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Tata, bye bye.